ஓ, இதெல்லாம் ரிட்டன் கிஃப்ட்டுங்களா சார்?
ரிட்டன் கிஃப்ட்.
சரிங்க சார். இது பத்து ரூபா டிசைனில் வருது. இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ சார் வருது?
ஆமாம், நிறைய ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஓ ஓ நூ நூறு நூறுரூபா தான்.
நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வரும்.
ஆனால் மல்டிபிள் கலர் இருக்குது.
கலர்.
ஓ, சின்னது டம்ளர். ஓகே, பாருங்க மீனாகரி டிசைனு. சார் இது எவ்வளோ சார் ப்ரைஸ்?
அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தஞ்சு ரூபா. பாருங்க, இதெல்லாம் வந்து நம்ம கிஃப்ட் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம்.
சீர்வரிசை தட்டு சில்வரில் இந்த மாதிரி பாருங்கள், சின்ன பன்னெண்டு ரூபா ஸ்டார்டிங் ரேட்.
ஓகே ஓகே சார். ஓ, இது பன்னெண்டு ரூபா சார்.
ஆமாம், எல்லாம் இருபது ரூபா ஸ்டார்டிங்.
இருபது ரூபா ஸ்டார்டிங். ஓகே ஓகே சார்.
ஆமாம், இருபது ரூபா, முப்பது ரூபா.
ஓ, சீர்வரிசை தட்டு இதெல்லாம் எவ்வளோ sir starting price?
ஜெர்மன் சில்வரில் சீர்வரிசை தட்டு எல்லாம். இது எல்லாம் starting three hundred rupees, three hundred, seven hundred, eight fifty இப்படி கலெக்ஷன்ஸ் இருக்குது.
Three hundred rupees. ஓ, மாட்டு வண்டி அவ்வளோ சூப்பராக டிசைனில் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
இதில் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
எட்நூற்றம்பது ரூபாயிலேருந்து. ஓகே ஓகே. இந்த சில்வரில் தருவாங்க. ஆனால் இதுலேயே வந்து மீனாக்கரி ஒர்க்கு போட்டு சொம்புலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது டிசைன் பண்ணி. சார் இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
One fifty.
One fifty.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்ப எங்க வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில இருக்கக்கூடிய number ten Kasi Chetty lane new fancy மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அங்க JAI GURUDEV IMPEXனு ஒரு மிகப்பெரிய wholesale German silver shop இருக்குதுங்க. ஆமாங்க, இங்க வந்து wholesale டீலரு அந்த கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் தராங்க. இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா சீர்வரிசை தட்டு, அதுக்கப்புறம் returngift, இப்படி பல்வேறு வகையான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் நடந்தால் சீமந்தம், அதுக்கப்புறம் கார்பரேட் கம்பெனியில் ஃபங்க்ஷனு அல்லது returngift யாருக்காச்சும் தர மாதிரி இருந்தால் இந்த ஷாப் வந்து ஒரு பெஸ்ட்டான ஷாப் அப்படின்ட்டு சொல்கிறோம். நம்ம சேனலுக்கு முத முதல்ல வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கொரியர் மூலியமா ஆன்லைன் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க.
இந்த கலெக்ஷன் என்ன சார்?
இதெல்லாம் கூமச்சி மில், சாக்லேட் பாக்ஸு, இந்த மாதிரி எல்லா பொருள் கிஃப்ட் வச்சு போட்டு கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. ஓ, இதெல்லாம் ரிட்டன் கிஃப்ட்டுங்களா சார்?
ரிட்டன் கிஃப்ட்
சரிங்க சார் சரிங்க சார். இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ரேட்டு?
ஸ்டார்டிங் பத்து ரூபாலேருந்து இருக்குது நம்ம கிட்ட.
ஓ, இதெல்லாம் பத்து ரூபா சார்.
பத்து ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா இப்படியே போயின்னு இருக்கு.
Okay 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 sir. சார் இது பத்து ரூபா. இந்த இந்த மாதிரி ஐட்டம்லாம் sir?
Twenty five, twenty நிறையா இருக்குது.
Twenty five. Okay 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 sir. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய இப்போ பொருட்கள் சார். இந்த கலெக்ஷன் சார்?
இது எல்லாம் வளையல் பாக்ஸு, நட்ஸ் பாக்ஸு, இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது.
ஓகே okay. ஓ, இது எல்லாமே returngift தான் இல்லை சார்?
இது ஃபுல்லாக ரிட்டன் கிஃப்டில் தான் போகுது.
Okay okay okay. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து கோல்டு கலரில் இல்லை சார்?
காப்பர் கோட்டிங் எல்லாம் வரும்.
ஓ, copper coating. Okay okay.
இது எல்லாம் ஜார் மாதிரி. இது
ஓ, சார் மாதிரி. Okay okay. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும் ப்ரைஸு?
இது ஒரு டூ ஃபிஃப்டி, சில item two hundred.
Okay okay.
இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸு இது எல்லாம்.
Tiffin box. ஓ, வலை இது டிஃபன் பாக்ஸு இந்த மாதிரி டிசைனில் வருது. இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ சார் வருது?
ஆமாம், நிறைய Hundred rupees. இது நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வரும்,
ஓ ஓ நூ நூறு நூறுரூபா தான். ஆனால் மல்டிபிள் கலர் இருக்குது.
கலர் இருக்கும்.
இது பாருங்கள் சார், இது படி மாரி இருக்குது.
இந்த மீனாகாளி டம்ளர்,
ஓ, சின்னது tumbler. Okay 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 sir. மீனாகரியா sir?
Meenakari
ஓ, இங்கே பாருங்கள், மீனாகரி டிசைனு சூப்பராக இருக்குது சார். இது எவ்வளோ சார் ப்ரைஸு?
அறுபத்தஞ்சி ரூபா.
அறுபத்தஞ்சு ரூபா. பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம கிஃப்ட்டு பண்ணுறதுக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இதுவுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே இது மீனாகரி மீனாகரி ஒர்க்கு தான்.
மீனாகாரி பாக்ஸ்,
பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாருங்கள், அதேமாதிரி எல்லாமே பெரிய.
இந்த மாதிரி காப்பர் டப்பா ம்
ஓ, காப்பரில் பாருங்கள், டிஃபன் பாக்ஸு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
ஓ, ஹண்ட்ரட் ருபீஸு சார்.
இந்த மாதிரி நிறைய சைஸஸ் இருக்கும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே. அதுக்கேற்ற மாதிரி ரேட்டும் வரும்.
ஆமாம், அடுத்த செலெக்ஷன் நம்ம சீர்வரிசை தட்டு சில்வரில் இந்த மாதிரி பாருங்கள், சின்ன பன்னெண்டு ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு.
Okay okay sir. Okay okay sir. ஓ, இது பன்னெண்டு ரூபா சார். ஓகே.
ஆமாம், பன்னெண்டு ரூபா, பாஞ்சு ரூபா, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வரும்.
ஓ, பாருங்கள், டிசைன்லாம் பூ வச்சு பயங்கரமாக இருக்குது.
இந்த பாக்ஸ் ம் ஃபிஃப்டீன் ருபீஸில் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும்.
ஓ, இது எல்லாமே ஃபிஃப்டீன் ருபீஸ் சார்.
ஆமாம்,
பன்னெண்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டு.
ம் அடுத்தது டுவெண்ட்டி ருபீஸ், thirty rupees, இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக போனால் ஐம்பது ரூபா.
அடுத்தது சார் ரெக்டாஞ்சல் வரி. ஓ, இருபது ரூபா. Thirty rupees. ஐம்பது ரூபா. ஓகே.
இது நிறைய கலெக்ஷன்ஸ் வரும் ஐம்பது ரூபாவில் கூட.
ஓ, இது எல்லாமே ஐம்பது ரூபா ரேட்டு. ஓகே ஓகே சார்.
ஆமாம், இப்போ இதில் சேம் கோல்டு, காப்பர் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும்.
அடுத்தது சார்? ஓ, கோல்டு இதில் காப்பர் கலர் இருக்குது.
ஆமாம் ஆமாம், ரெக்டாங்கிள் இதாக ஸ்கொயர் ரேட் இது வரும் உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா.
ரெக்டாங்கிளா சார்? ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்? நூற்றி இருபது ரூபா. ஓகே ஓகே.
ம் இதில் சேம் பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் சீர்வரிசை தட்டு வரும்.
அடுத்தது சார்? ஓகே.
இதில் எல்லாம் இருபது ரூபா ஸ்டார்டிங்.
இருபது ரூபா ஸ்டார்டிங். ஓகே ஓகே சார்.
ஆமாம், இருபது ரூபா, முப்பது ரூபா இந்த மாதிரி.
ஓ, காட்டுங்க சார். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து எவ்வளோ டிசைனாக இருக்குது. ஃபங்க்ஷனுக்கு, அதாவது வளையல் காப்புக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே, சீமந்தத்துக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய சீர்வரிசை தட்டு தான் இது.
ம்
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா, அப்படி தானே சார்?
Right sir.
Okay okay. இதெல்லாம் எடுங்க சார். இதெல்லாம் எவ்வளோ சார்?
ஆ இது பார்ப்பேன்.
அடுத்த க ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இல்லை பாருங்க, இது நைன்ட்டி ருபீஸ், ஒன் ஃபிஃப்டி இந்த மாதிரி.
இதெல்லாம் தொ ஓ தொண்ணூறுரூபாயிலேருந்து தொண்ணூறுரூபா, நூற்றம்பது ரூபா இந்த மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம்.
ஓ ஓகே ஓகே. நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து, ஆமாம், எவ்வளோ கலெக்ஷனை பார்க்கலாம். அதுவும் நமக்கு ஏற்ற ப்ரைஸில் வாங்கிக்கலாம், அப்படி தானே சார்?
ஆமாம்,
ஓகே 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 சார். வாங்க நம்ம அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். இது ஃபுல்லாக வந்து germansilver தான். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில்வரில் என்னென்ன கலெக்ஷன் சார் இருக்குது?
அதை பாருங்கள் சார், ஜெர்மன் சில்வரில் சீர்வரிசை தட்டு எல்லாம்.
சீர்வரிசை தட்டு இதெல்லாம் எவ்வளோ sir starting price?
இது எல்லாம் starting three hundred rupees, three hundred, seven hundred, eight fifty இப்படி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி போட்டுன்னு இருக்கும்.
Three hundred rupees. ஓ, சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஆமாம்,
இது எல்லாமே ஒவ்வொரு சைஸு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் எல்லாமே பக்காவாக இருக்குது. எல்லாமே சுத்த germansilver இல்லை சார்?
ஃபுல் ஸோ பக்காவாக germansilver.
ஓ, சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது ரெக்டாங்கிள்னு இருக்குது இல்லை சார்?
இதே மாதிரி பார்த்தீங்களான்னா ட்ரே மாதிரி வரும் ரெக்டாங்கிள்.
ஓ, ட்ரே மாதிரி, இது ட்ரே மாதிரியாகவே இருக்குது.
ம் இது thousand two hundred, இது thousand two hundred, thousand five hundred இந்த மாதிரி பிளேட்டு.
இதெல்லாம் எவ்வளோ sir starting price? Thousand two hundred. Okay okay. ஓ, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பிளேட்டு மாதிரி. இதெல்லாம் வந்து நம்ம சீர்வரிசை தட்டுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி டம்ளரும் இருக்குது ஜெர்மன் சில்வரில்.
இதே மாதிரி காப்பர் கோட்டிங்கில் ஜெர்மன் சில்வர்.
ஓ, காப்பர் கோட்டிங்கில். Okay okay. இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது எல்லா cup set thousand five hundred. இது tumbler set.
Thousand five hundred. Okay okay okay.
இதே மாதிரி சேம் ஜெர்மன் சில்வரில் thousand six hundred.
ஆ, இதெல்லாம் எவ்வளோ sir? Thousand six hundred. இது குங்குமச்சிமிழ் இந்த மாதிரி bowl set.
இந்த மாதிரி bowl set, ஆறு பவுல் ஆறு ஸ்பூன் ஒரு ட்ரே வரும்.
Okay okay okay.
Thousand two hundred set அது.
Thousand two hundred. இது இந்த இது சார் நட்ஸ் போடுறது.
இது நட்ஸ் போடுறது dry fruit Box அது.
Okay okay. Dry fruits box. யாருக்காச்சும் நம்ம கிஃப்ட் கொடுக்குறதா இருந்தாலும் அல்லது நம்ம வீட்டிலே யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ம்
உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க கலெக்ஷன்லாம். பயங்கரமாக இருக்குது. வாங்க, ஒரு சில இதெல்லாம் வந்து க என்ன சொல்கிறது, கருத்து போயிருமில்ல சார் ரொம்ப நாள் ஆச்சுன்னா?
இது கருத்தே போகாது.
ஓ, pure German silver எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும்.
இது pure German silver, actually pure German silver, ஒன்றும் ஆகாது. நீங்கள் தண்ணியில் என்ன வேணால் யூஸ் பண்ணலாம், நோ டவுட், கழுவலாம், நோ.
ஓகே ஓகே. அது கழுவலாம்ல சார்? ஓகே ஓகே. அதெல்லாம் சோப் போட்டாலும் எதுவுமே ஆகாது. பாருங்கள் மக்களே, அவ்வளோ பியூர் germansilver அவ்வளோ சூப்பராக இருக்குது. தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள், அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுத்த கலெக்ஷன் இந்த கிஃப்ட் பண்ணுறதுக்கு மாடு வண்டி சொல்லுவாங்க.
ஓகே, மாட்டு வண்டி. ஓகே ஓகே. இது ஓ இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போட்டுக்கலாம்ல சார்?
மாடு வண்டி வித் ட்ரை ஃப்ரூட் நட்ஸ் போடுறது. ஆமாம்,
ஓகே ஓகே. நம்ம இப்போ எதனா சோபா செட்டு ஷோகேஸ் மாதிரி வைக்கிறதுக்குன்னா இருந்தால் returngift கொடுக்குறதுக்கு இந்த மாட்டு வண்டி அவ்வளோ சூப்பராக டிசைனில் இருக்குது.
ம் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
இதில் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
எட்நூற்றம்பது ரூபாயிலேருந்து. Okay okay.
Eight fifty, nine fifty, thousand two hundred எல்லாம் மீனாகாரி வரும்.
ஓ, இதெல்லாம் மீனாக்கரி ஒர்க்கு இல்லை சார்? ஓ, உட்டன் ஃபினிஷிங்.
ஃபுல் வுடன் ஃபினிஷிங் எல்லாம்.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
இது ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
ஓ, ஆயிரத்தி இரநூறுபா.
ஆமாம்.
பாருங்கள், நீங்கள் யாருக்காச்சும் பெஸ்ட்டு கிஃப்ட்டு தர மாதிரி இருந்தால் நம்ம இந்த மாட்டு வண்டியில் போகிற மாதிரி வந்து ஷோகேஸில் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோடு சேர்த்து நீங்கள் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு வேறு எதுனா யூஸ் பண்ணணுமா இருந்தால் இந்த பாட்டிலோட வருது, அதை பயன்படுத்திக்கிங்க.
ம்
வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கலெக்ஷன் நம்மளது இருக்குது ஆர்த்தி தட்டு, ஆர்த்தி plate.
Ah okay okay okay.
இந்த மாதிரி ஒரு மீனாகாரி சிஸ்டம்.
Meenakari work இல்லை சார்?
ஆமாம்.
பாருங்கள், இது எல்லாமே வந்து பயங்கர டிசைன்ஸில் இருக்குது ஆர்த்தி தட்டு. இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் starting price?
Starting one thirty five, one sixty five, one sixty five.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ sir? One one sixty five. Okay okay. பாருங்கள், மயில் போட்டு டிசைன் போட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதிலே வந்து குங்கும டப்பா இது எல்லாமே இருக்குது பாருங்கள்.
ஆமாம்.
அடு இது எவ்வளோ சார்?
இது ஆர்த்தி தட்டு. இது டூ ஃபிஃப்டி.
Two fifty. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் ரேட் இல்லை சார்?
சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. இது பாருங்கள், தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் small size.
ஓ, முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஆர்த்தி தட்டு ஸ்டார்ட் ஆகுது.
இது நைன்ட்டி ருபீஸ், தொண்ணூறுரூவா, ஒன் டுவெண்ட்டி.
ஓ, தொண்ணூறுரூபா, நூற்றி இருபது ரூபா.
இந்த மாதிரி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட் என்ன.
இதெல்லாம் சார் One fifty sir.
அது ஒரு one fifty.
ஆனால் செம்ம சூப்பராக இருக்குது சார். ஆனால் குவாலிட்டியாகவும் இருக்கும்ல சார்?
ஆமாம், அது எல்லாம் ஃபைபர் குவாலிட்டி.
ஓ ஓ இது பிளா இது பிளைனா சார்?
ஆ, ஸ்டீலில் மீனாகாரி.
மீனாக்கறி இது ஸ்டீலில் இருக்குது. இது எவ்வளோ சார் ப்ரைஸு?
இது ஒரு சின்ன நூற்றி பத்து ரூபா, நூற்றி அறுபத்தஞ்சி.
நூற்றி பத்து ரூபா, நூற்றி அறுபத்தஞ்சு.
இது வரும் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி.
ஓ, இரநூத்தி இருபது ரூபா.
ம்
ஓகே ஓகே. ரெக்டாங்கிள்லேயும் இருக்குது சார்.
ஆ, இது ஒரு ஒன் ஃபிஃப்டி.
ஓ, ஒன் ஃபிஃப்டி. பாருங்கள், மீனாக்கறி போட்டால் ஆர்த்தி தட்டு எல்லாமே வந்து wholesale ப்ரைஸுக்கு தராங்க. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம்.
அடுத்த கலெக்ஷன்ஸ் மீனாகாரி ஸ்டீல் எல்லாம்
ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு சீர் தரது.
கல்யாணத்தை சீர் கிஃப்ட் கொடுப்பாங்க இந்த மாதிரி.
ஓ, ஆனால் பித்தளை பா அலுமினிய பாத்திரம் இந்த சில்வரில் தருவாங்க. ஆனால் இதுலேயே வந்து மீனாக்கறி ஒர்க்கு போட்டு சொம்புலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது டிசைன் பண்ணி.
ம் One fifty starting rate.
சார் இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்? One fifty. Okay okay.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்ல பாட்டு, மீனாகாரி பாட்டு.
Three hundred. ஓகே.
இதில் சைஸ் வரும், ஒரு ஒரு சைஸ் வரும் ரேட்டு.
ஓ, ஒவ்வொரு சைஸ் வருது பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸு.
இது மீனாகாரி ஜல்லடா,
ஓ, ஜல்லடா. Okay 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 sir.
இது நிறையா போகும் கிஃப்டில்.
சார் இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
இது ட்ரம்.
அதான் அந்த பவுனின்ட்டு சொல்லுவாங்க பாருங்கள், நம்ம பவுனின்னு தமிழில் சொல்லுவாங்க.
ஆ, பவுனி. ஆ,
எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா அதுக்கு மூடியும் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்து ஐநூறு. ஆனால் ரொம்ப ஒர்த்தான பொருளுங்க. எல்லாமே வந்து கல்யாண சீர் வரிசைக்கு தரது தான். Collection sir.
நம்ம அடுத்த கலெக்ஷன் நட்ஸ் பாக்ஸ், வுடனில் நட்ஸ் பாக்ஸ்.
ஓகே. ஓ, உட்டனில் இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் பார்ட்டிஷன் இருக்குது.
இது
இதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி இதெல்லாம் வைக்கிறது இருக்குது.
ம்
அதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே இருக்குது இல்லை சார்?
ஆமாம், சேம்.
ஓ, சேமு. ஆனால் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
நூற்றி பத்து ரூபா, நூற்றி பத்து ரூபா, நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா, டூ ஃபிஃப்டி.
நூற்றி பத்து ரூபாய். இது சார் நூற்றி அறுபத்தஞ்சு, Two fifty,
இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி.
த்ரீ ஃபிஃப்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிக்கு இந்த ஃபங்க்ஷனு, தீபாவளி, அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு இந்த மாதிரி இதுக்கு வந்து நம்ம நட்ஸ் போட்டு கிஃப்ட்டு தருவாங்க அவங்க ஒர்க்கர்ஸுக்கு. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து நட்ஸ் பாக்ஸ் தான்.
சேம் நட்ஸ் பாக்ஸ் இருக்குது, ட்ரே இருக்குது, நட்ஸ் ட்ரே
ஓ ட்ரே. ஓ ஓகே ஓகே, ட்ரேவும் இருக்குது பாருங்கள். எல்லாமே வித்தியாச வித்தியாசமான கலர்ஸில் இருக்குது. அதேமாரி பார்ட்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு பார்ட்டிஷனு, நாலு பார்ட்டிஷனு இப்படி இருக்குது.
எப்படி இருக்கு.
அதேமாரி ரெக்டாஞ்சல் இந்த மாதிரிலாம் இருக்குது சார். இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் price?
Starting two fifty,
Two fifty. ஓ இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டுங்க.
two fifty, two hundred இந்த மாதிரி.
ஓ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே இரநூறுபா இரநூத்தம்பது ரூபாய் இப்படி தான் இருக்குது சார். அடுத்த கலெக்ஷன் சார்.
நம்ம அடுத்த கலெக்ஷன் இருக்குது காப்பர், இது rose gold box.
Okay okay.
அதுக்கு நீங்கள் pooja box, cash box, jewel box என்ன வேணும் யூஸ் பண்ணலாம்.
ஓ இதில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நகை, பணம் இதெல்லாம் வந்து நம்ம போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், உட்டில் செஞ்சுருக்கிறது. அதேமாதிரி டிசைன் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. அதேமாதிரி சைஸும் வித்தியாசமாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தாங்க ப்ரைஸு. இதெல்லாம் எவ்வளோ sir starting price?
Starting eighty ருபீஸ்லேருந்து
ஓ எண்பது. இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாயில் இருக்குது. அடுத்தது இது sir hundred, one thirty, one thirty.
hundred, one thirty இந்த மாதிரி.
அடுத்தது சார்?
இதில் சேம் ஐட்டமில் காப்பர் கோட்டிங்கில் இருக்குது, எலிஃபென்ட் பிரிண்ட்டில்.
ஓகே, காப்பர் கோட்டிங்கில். ஓ பாருங்க, காட்டுங்க சார் அந்த பிரிண்ட்டு பாருங்கள். எலிஃபென்ட் போட்டு இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து பிரிண்ட் இருக்குது காப்பர் இதில். சார் இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் ப்ரைஸு?
இதில் ஸ்டார்டிங் நூறுரூவா.
நூறுரூபா. ஓகே ஓகே, ஓப்பன் பண்ணுங்கள் சார். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த சைஸு சார்?
இது பாருங்க.
ஓ எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான கேஷு, அதுக்கப்புறம் ஜுவல்லரி இதெல்லாம் எல்லாமே வச்சுக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
நம்ம அடுத்த கலெக்ஷன் இது நெட் பாஸ்கெட்.
ஓ நெட் பாஸ்கெட்டு. ஓகே ஓகே.
அதில் ஃப்ரூட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு எல்லாம் போட்டு கொடுக்குறது ரிசீவ்.
ஓ ஓ ஓ இந்த மாதிரி இதில் வந்து பழங்கள், அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் போட்டு கிஃப்ட் கொடுக்குறது.
ஆமாம், கிஃப்ட் கொடுக்குறோம்.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் starting?
Starting one twenty, one twenty, one eighty
One twenty. Okay okay. அடுத்தது சார்? ஓ இதெல்லாம் ஒன் எயிட்டி. ஓ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதேமாதிரி மணிலாம் போட்டு டிசைனாக இருக்குது.
டிசைனாக இருக்குது.
ஒன் எயிட்டி. அதுக்கப்புறம் சார் இது டூ தேர்ட்டி.
இது டூ தேர்ட்டி ரேட்டு.
இந்த பெருசு சார்?
இந்த மாதிரி டூ எயிட்டி.
ஓ இரநூத்தி எண்பது. ஓகே.
இல்லை நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஓ ஓ இது வித்தியாசமாக இருக்குதுல்ல சார்.
கம்மி குவாலிட்டியில் வேணும்.
இது எவ்வளோ சார்?
அது செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
ஓ எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது பாருங்கள்.
ஆமாம்,
இது வந்து வெ- வெவ்வேறு டிசைன்ஸில் இருக்குது.
hundred rupees, hundred, one twenty, one fifty பெரிய சைஸு.
Hundred rupees, one twenty, நூற்றி இருபது. ஓ நூ ஒன் ஃபிஃப்டி. இது சார் இது கிளாஸ் ஒர்க்லாம் இருக்குதுல்ல, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இல்லை நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆ, நைன்ட்டி ருபீஸ் ஸ்டார்டிங் ரேட்.
ஓ தொண்ணூறுரூபா. அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அஹ் எல்லாமே வந்து டிசைன்னு அவ்வளோ பக்காவாக இருக்குது. நாம் யாருக்காச்சும் மொத்தமாக நம்ம வந்து சீமந்தத்துக்கு இந்த மாதிரி இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது கம்பெனிஸில் யாருக்காச்சும் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நட்ஸு, இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நெட் பாஸ்கெட்டு. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்கள். ரெக்டாஞ்சலில் இருக்குது, ச சர்க்கிளில் இருக்குது. எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் தான். சூப்பராக இருக்குது சார். ஓ அடுத்த கலெக்ஷன் சார்.
நம்ம அடுத்த கலெக்ஷன் ஜெர்மன் சில்வரில் welcome set.
ஓ welcome sir. ரிசப்ஷனுக்கு எல்லாத்தையும் வரவேற்கிற தட்டு.
ஆமாம்,
ஓகே ஓகே. இதெல்லாம் எவ்வளோ sir starting price?
Starting thousand five ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
ஓ ஆயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து இருக்குது.
ம்,
இங்கே பாருங்கள், ரெண்டு சந்தனம், குங்குமம் வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த பன்னீர் தெளிக்கிறது. அதை எடுங்க சார் கையில்.
பன்னீர். இதெல்லாம் pure German silver, கற்காது இது எல்லாம்.
ஓ, pure German. Okay okay. ஓ, கருப்பாகாது.
ஆஹா.
Okay okay. ஒரு வாட்டி வாங்கினாலுமே நம்ம ரொம்ப வருஷம் உழைக்கக்கூடியது.
ம்
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இதெல்லாம் varieties thousand seven hundred, two thousand, two thousand five hundred, இப்படி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
Thousand seven hundred, two thousand five hundred. Okay okay. ஆனால் மெ மெயின் ஃபோக்கஸ் பாருங்கள், நம்ம சார் கடையில் ஜெர்மன் சில்வர் தான் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக வந்து பொருள் இருக்குது. அதேமாதிரி குவான்டிட்டியும் வந்து ஏகப்பட்ட பொருள் இருக்குது. வாங்க, நீங்கள் வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கக்குள்ள உங்களுக்கு தெரியும். வாங்க, அடுத்த collection sir.
அடுத்த கலெக்ஷன் ஜெர்மன் சில்வரில் bowl set, bowl with spoon set வரும், With velvet box.
Bowl set. Okay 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 okay. Velvet box. Okay okay. இதெல்லாம் எவ்வளோ சார்?
இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டார்டிங் ரேட்.
நூறுரூபா. ஓகே. இந்த இந்த இதெல்லாம் சார்?
இதெல்லாம் germansilver frame, சுவாமி படம் எல்லாம் வரும்.
ஓ, ஜெர்மன். ஓகே ஓகே. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சாமி படம் ஜெர்மன் சில்வரில் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
ஸ்டார்டிங் வரும் உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்,
ஓ, முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
seventy, one twenty இப்படி ரேஞ்ச் இருக்குது.
ஆ, ஓகே ஓகே சார். இதுவும் அதானா சார்?
சேம் தான் gem bowl set,
Bowl set. Okay okay. இதெல்லாம் பாருங்கள், ஜெர்மன் சில்வரில் வருது. இதெல்லாம் சார்?
சேம் பவுல் செட் தான், gold finishing.
ஓ ஓ gold finishing. Okay okay. இதெல்லாம் எவ்வளோ sir starting price?
Two twenty, two fifty.
ஓ, இரநூத்தி இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க பவுல் செட்டு. ஓகே சார், அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்து பென் ட்ரே.
ஆ, ப்ளே வுட்டு.
ஆ, எல்லாம் ஹேம்பருக்கு யூஸ் பண்ணுறது எல்லாம்.
இது எதுக்காக இப்போ யூஸ் பண்ணுறது? ஹேம்பருக்கு. ஓகே ஓகே.
ஆ, இதை பாருங்க, எல்லாம் சைஸ் கூட இருக்கு.
ஓ ஓ, இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸு?
இது ஸ்டார்டிங் ஒன் எயிட்டிலேருந்து இருக்கு.
ஓ, நூற்றி ஐம்பது ரூபாயில் இருக்குது.
ம் அப்புறமா two twenty, two sixty, two fifty, three hundred, three fifty.
ஓ ஓ okay. ஓ,
இந்த செவன் ஒன் ஃபார்ட்டிலேருந்து ஸ்டார்டிங்.
நூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆ, இதெல்லாம் same one forty, two twenty, two sixty.
ஓகே ஓகே. பாருங்கள். ஓ,
இதெல்லாம் three hundred, three fifty. இது Nuts box one எயிட்டிலேருந்து.
Okay okay. ஓ, One eighty. Okay okay. இது பாருங்கள், மரத்தாலான பொருட்கள். இது எல்லாமே ரெக்டாங்கிளில் பூஜை கூட மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சொன்னீங்க?
இது ஹேண்டில் இல்லாமல்னா இது ஒன் ஃபார்ட்டிலேருந்து இருக்குது.
ஓ, நூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து இருக்குது பாருங்கள்.
இது ஹேண்டில் வரும், இது ஒன் எயிட்டி.
ஓ, one eighty. Okay okay. Super super brother.
என்ன மக்களே, வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புறோம். நிச்சயமா வந்து உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அல்லது உங்க கம்பெனில ஒர்க்கர்ஸுக்கு தரத்துக்கு இந்த ஷாப் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு பெஸ்ட்டான ஷாப்பு. அதே மாதிரி ஜெர்மன் சில்வர் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில், சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில், wholesale ப்ரைஸில் தராங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக இது போல வீடியோக்கள் வரும்.